ஆரோக்கிய மாதாவே, உமது புகழ் பாடி துதித்திடுவோம், எந்நாளும் பாடி துதித்திடுவோம். ஆரோக்கிய மாதாவே, உமது புகழ் பாடி துதித்திடுவோம், எந்நாளும் பாடி துதித்திடுவோம். அலைகள் மோதிடும் கடற்கரை தன்னில் வசித்திட ஆசை வைத்தாயே. அலைகள் மோதிடும் கடற்கரை தன்னில் வசித்திட ஆசை வைத்தாயே. பலவித கலைகளும் பாரில் சிறந்திட அனைவருக்கும் துணை புரிந்தாயே, அனைவருக்கும் துணை புரிந்தாயே. ஆரோக்கிய மாதாவே, உமது புகழ் பாடி துதித்திடுவோம், எந்நாளும் பாடி துதித்திடுவோம்.
ஆண்டவர் பெயராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நமது அன்னை வேளாங்கண்ணி தாயின் உருவம் தாங்கி இந்த கொடியை நாம் இந்த மரத்தில் உயர பறக்க ஏற்றுகின்றோம். இந்த திருக்கொடி ஏற்றத்தில் பங்கேற்கும் நாம் இந்த அன்னையை உயர பறக்க, இந்த அன்னையின் கொடியை உயர பறக்க ஏற்றும் போது நமது உள்ளங்களும் இறைவனை நோக்கி எழுகின்றன. இறைவனை போற்றி புகழ்கின்றோம். இறை ஆசிரை நாம் பெற்று மகிழ்வோடு வாழுகின்றோம். எனவே இந்த திருக்கொடியேற்றத்தில் பங்கேற்கும் நாம் அனைவருமே அன்னையோடு நமது உள்ளத்தை பதிப்போம். அன்னையின் பரிந்துரையில் ஆண்டவருடைய ஆசீரை பெறுவோம். ஏற்றப்படும் இந்த நாளிலிருந்து நாம் தொடர்ந்து இங்கு வருவோர் போவோர் யாவருக்கும் நம் வாழ்விலே அன்னைக்கு ஏற்ற பிள்ளைகளாக வாழ்வதன் மூலம் சாட்சிகளாக திகழ்வோம். உயர பறக்கும் இந்த கொடியானது நம் அனைவரின் நம்பிக்கையை உலகெங்கும் சாற்றுவதாக, அன்னையின் பெயரையும் புகழையும் பறைசாற்றுவதாக, அன்னையின் வழியாக இறையாசிரை வேண்டி வருவோருக்கு இந்த திருக்கொடி இறையாசிரை பெற்றுத்தரும் சாட்சியமாக விளங்குவதாக இறைவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லி மன்றாடுவோம். எங்களை எந்நாளும் அன்பு செய்து வழிநடத்த எங்கள் அன்பு தந்தையே இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், உமக்கு நன்றி கூறுகின்றோம்.
எங்கள் வாழ்வில் நிகழும் ஒவ்வொன்றையும் நீரே நிகழ்த்தி கொண்டிருக்கின்றீர், நன்றி கூறுகின்றோம். உமது திருமகனை எங்களுக்கு மீட்பராக அளித்து அந்த நம் ஆண்டவர் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தாயை நாங்களும் எங்கள் தாயாக அழைக்க பேறு பெற்றிருக்கின்றோம் என்பதை உணர்ந்து உமது கிருபைக்காகவும் உமது திருமகனின் ஆசிருக்காக நன்றி கூறுகின்றோம். அன்பு இயேசுவே, உமது அன்னையை உரு தாங்கி இந்த கொடியை நாங்கள் கொடிமரத்தில் ஏற்றி எங்கள் பங்கின் விழாவை சிறப்பிக்க எங்களை தயாரிக்கின்றோம். உயர பறக்கும் இந்த கொடியானது எங்கள் உள்ளத்தை எம்மை நோக்கி எழுப்பும் ஒரு உபகரணமாக இருப்பதாக. இந்த கொடியை பார்ப்போர் அனைவரும் நாங்கள் உமக்கேற்ற பிள்ளைகளாக வாழ்கின்றோம் என்பதற்கு சாட்சியம் பகர்வதாக. இந்த கொடி உயர பறக்கும் வேளையில் உம்மை நோக்கி அன்னையின் வழியாக ஏறெடுக்கும் மன்றாட்டுக்கள் அத்தனையும் ஏற்கப்படுவனவாக. இந்த கொடியேற்ற விழாவில் பங்கேற்கும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உமது ஆசிரை அன்னையின் பரிந்துரை வழியாக தருவீராக. இந்த திருக்கொடியையும் கொடியேற்ற முயன்று முயற்சி செய்து இதற்கு ஒத்துழைத்த அனைவரையும் இங்கு குழுமியிருக்கும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும் புனிதப்படுத்தியருளும். என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோரிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாய், பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாகுக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இந்த திருக்கொடியையும் இந்த கொடிபவனியில் பங்கேற்று மற்றும் கொடியேற்றத்தில் பங்கேற்கும் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
அன்னையே தாயே ஆரோக்கிய மாதாவே அம்மா, உன் அருட்கரங்கள் உலகை அணைக்க துடிப்பது போல் உன் திருக்கொடிதான் வானில் எழில் திகழ்ந்திடவே பறக்குதம்மா. திசையெல்லாம் மக்களை வருக வருகவென அழைக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா.